ஏதாச்சும் சிரிங்க தா நான் ஒன்னும் உங்க எதிரி இல்ல ஏல நல்லா இருக்கு நம்ம தாய்மார்கள் வந்து கொஞ்சம் அட முன்னாடி உட்கார்ந்து சத்த போடுறான் ஒரு சத்தம் ஐயோ அழகா இருக்குது ஆளுகளை மூறது நல்ல கறி சோறு தண்ணி இல்ல என்னானே என்ன இப்படி உட்கார்ந்து இருக்காக இப்பதான் வந்திருக்க கொஞ்சம் காமி இப்பதான் திரமி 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 காமிச்சா தான் சிரிப்பாங்க அட கொஞ்ச நாச்சி சிரிங்க நான் ஒண்ணு எதிரி இல்ல ஊருக்கு நாடகம் ஆடத்தான் வந்திருக்கேன் நீ சிரிக்காத நல்லா இல்ல

இங்க மட்டும் இல்லாத எங்களை புகழ் வர செய்யும் யூடியூப் சேனல் அண்ணே உங்க சேனல் பேர் எனக்கு தெரியல அதனால என்ன மன்னிச்சிருங்க மூணு பேத்துக்கு மனமார்ந்த நன்றி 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 எங்களை இந்த நாடகத்துக்கு கோயிலாக போடணும் கோயிலாவே இல்ல நாடகத்துக்கு போட நான் தெளிவா சொல்லிட்டேன் நான் கேட்டேன் தம்பிட்ட சானம்ங்கள முருகன்ட்ட யாரா தம்பி தாணிசேப்ண்ணே முருகன் இருக்காரா இல்ல இருக்க அப்படியே இல்ல

செய்யலாமா போலாமா செய்யலாமா போலாமா அது ஓ விருப்பம் தான் ஏ விருப்பம் வந்தவளே செஞ்சிட்டு அதுக்கு அப்புறம் போமா போயிரோமா கன்னிமக்கு ஓ நேரத்துல காதர் கொண்ட நடி i <laughs>

என்னமா என்னன்னு சொல்லு அண்ணன் நீ மாமான்னு போடுவாரு அது அப்படியே இருக்கட்டும் அதனால நம்ம போடுறோமா நெல்லை ரிசல் பல்லகா நேரு ஒரு சொல்லலகா மாமா மாமா நெல்லை ரிசல் பல்லகா நேரு ஒரு சொல்லலகா மாமா Thank you

சவுண்ட் கொடுக்கணும்ல அதுல இல்லங்க நான் உட்கார்ந்து ஆடலாம் உட்கார்ந்தே சரி போலீஸ் அங்கிள் போவாதீங்க போலீஸ்கார அங்கிள் போவாதீங்க வருவாங்கமா சுத்தி பார்க்கணுமா காவல் துறை அவங்க பணியை செய்யணும்ல போயிடாதீங்க இந்த நாலு பேர் மோசமானவங்க நாங்க தான் உங்களை பாதுகாப்புமா சார் நீங்க அவங்க எல்லாம் அந்த ஊருக்கு பாதுகாப்புல உனக்கு பாதுகாப்புல என்ன ஓபா நான் எதுவும் சொல்ல

கரையில் எங்க வச்சு மாமா

தொழில் பண்றாங்களோ ரெண்டு பேர் வந்துட்டீங்க அடுத்ததா எங்க அக்கா தான் ரெண்டு பேத்தையுமே நீ ஒண்ணு பண்ணல மூணாத பார்த்து நீ என்ன பண்ண போற முண்டை பாக்குறதோட சரி எனக்கு தெரியுமே சுத்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாலும்